ஒரு வாழ்க்கையை மாற்ற சில நேரங்களில் ஒரு சிந்தனை போதுமானது. சிறியதாக சிந்திப்பவன் சிறிய வாய்ப்புகளையே தேடும். ஆனால் பெரிதாக சிந்திப்பவன் வாய்ப்புகளை உருவாக்கி விடுவான். இன்று ஒரு இளைஞனின் மனதில் நான் விதைத்த ஒரு சிறிய வார்த்தை அவன் உலகையே எப்படி மாற்றியது தெரியுமா? Thinking Big, உன் வாழ்க்கையையே உயர்த்தும் ஒரு பயணம்.
மகனே, வாழ்க்கை என்பது பெரிய மாயக்குடம் மாதிரி. அதுல நீ எவ்வளவு பெரிய பாத்திரம் வைத்தாலும் அதுக்கு தக்கதை கொடுத்து நிறைப்பதற்கு உலகத்துக்கு எப்போதுமே சக்தி இருக்கிறது. ஆனா நீயே உன் பாத்திரத்தை குறைச்சிட்டா அப்போ வாழ்க்கையும் குறைச்சு கொடுக்கும். இன்று நான் சொல்வது பெரிதாக சிந்திப்பதின் சக்தி குறித்த கதை. ஒரு சாதாரண மனிதன் சாதாரண எண்ணத்தால எத்தனை வாய்ப்புகளை தவற விட்டு விடுறான் தெரியுமா? மீடியம் சைஸ் கனவு மீடியம் சைஸ் வாழ்க்கையே தரும். ஆனா ஒரு பெரிய எண்ணம் முழு தலைமுறையையே மாற்றும். நீயும் இதே சிந்தனையில தான் இருக்கிறாயா? சின்ன படிகள், சின்ன ஆசைகள், சின்ன எதிர்பார்ப்புகள். இப்ப என்னோட ஒரு சிறுகதையை கேள். அது முடியும் போது நான் சொல்ல வர்றது ஏன் மிக முக்கியமா தெரியும்.
ஒரு சின்ன கிராமத்தில் இரண்டு நண்பர்கள், ஆனந்த், பரத். இருவருக்கும் ஒரே கனவு, ஒரு நாள் நம்ம கிராமத்துல பெரிய தேங்காய் வியாபாரம் பண்ணணும்னு. ஆனா அவர்களின் சிந்தனைகள் மட்டும் வேறுபட்டது. பரத் சிறிய சிந்தனை. பரத் நினைத்தான், நான் தினம் இருபது தேங்காய் விற்றாலும் போதும், வீட்டு குடும்பம் ஓடிடும். அவன் அப்படியே இருபதுக்குத்தானே தன்னை கட்டுப்படுத்திக்கிட்டான். ஒரு நாள் இருபத்தைந்து விற்றா கூட பயப்புல இருந்தா. அப்பா, இந்த வேகம் நமக்கு தேவையில்ல, இது நம்ம அளவுக்கு மேல். அவன் வாழ்க்கை சாதாரணம், நன்றாக இருந்தாலும் பெரிய மாற்றமில்லை. ஆனந்த் பெரிய சிந்தனை. ஆனந்த் நினைத்தான், நான் ஒரு நாளில் இருநூறு தேங்காய் வைக்கணும், அப்புறம் இரண்டாயிரம், அப்புறம் ஒரே நேரத்தில் பத்து கிராமத்துக்கு அனுப்பணும். பணமில்லை, வண்டி இல்லை, மூலதனம் இல்லை. ஆனா சிந்தனை மட்டும் பெரியது. அந்த பெரிதாக சிந்திக்கும் எண்ணத்தாலே கிராமத்தில் அன்யூஸ்டான பழைய வண்டியை சரி செய்தான். இரண்டு பேரை வேலைக்கு எடுத்தான். ஐந்து கிராமத்துக்கு சப்ளை சொன்னான். அப்புறம் நகரத்துக்கு ஹோல்சேல் ஆரம்பிச்சான். பத்து வருடத்தில் டிஸ்ட்ரிக்ட்ல முழு சப்ளை செயின் அவன் கையில். ஒரு நாள் பரத் கேட்கின்றான், டா ஆனந்தா, எப்படி பெரிய மனிதனான? அவன் சிரிச்சுக்கிட்டே சொன்னான், நீ ஒரு நாளில் இருபது தான்னு நினைச்ச, நான் ஒரு நாளில் இருநூறுன்னு நினைச்சேன். நமக்குள்ள ஒரே வித்தியாசம் நினைத்த அளவுதான். இந்த கதையின் இறுதி கணம் சொல்வது என்ன? நாம் நினைப்பதுதான் நம் வாழ்க்கையின் மேல்தளம்.
பெரியதாக சிந்திப்பதின் பத்து நன்மைகள். ஒன்று, எண்ணம் பெரிதாகிற போது நம்முடைய இலக்குகள் பெரிதாகும். இரண்டு, பயம் குறையும். பெரிய கனவு நம்மை தைரியமாக மாற்றும்.
மூன்று. கூட்டத்தில் வேறுபடுவாய். உலகம் பெரியவர்களை நினைவில் வைக்கிறது. நான்கு. சாதாரண தடைகள் சிறியதாக தோன்றும். ஐந்து. வாய்ப்புகளை மனிதன் தேடமாட்டான், வாய்ப்புகளே மனிதனை தேடி வரும். ஆறு. சுயமதிப்பு உயர்கிறது. நானும் முடியும் என்ற நம்பிக்கை உருவாகிறது. ஏழு. உள்ளுணர்ச்சி அதிகரிக்கும். பணம், புகழ் வரலாம், ஆனால் ஆற்றலை அளவில்லாமல் கொடுக்கும். எட்டு. சிறந்த மனிதர்கள் நெருங்குவார்கள். பெரிய சிந்தனைக்கு பெரிய சூழல் வரும். ஒன்பது. தலைமுறையை மாற்றும் முடிவு எடுக்க துணிவளிக்கும். பத்து. வாழ்க்கை கடமைகள் என்பதிலிருந்து அவசரங்கள் என்ற நிலைக்கு செல்கிறது.
இதை நிஜ வாழ்க்கையில் எப்படி செயல்படுத்துவது? மகனே, பெரியதாக சிந்திக்கணும்னா அது காகிதத்தில எழுதணும். வாசனை இல்லாத மலரை யாரும் கவனிப்பதில்லை போல, எழுதப்படாத கனவு கனவாகவே இருந்துடும். எழுதிய கனவு இலக்காக மாறிடும். ஸ்டெப் ஒன், உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய ஐந்து கனவுகளை எழுதிக்கோ. பணம், வீட்டை வாங்குவது என்றெல்லாம் மட்டுமில்ல, உன் அளவை மாற்றும் கனவுகள். ஸ்டெப் டூ, அந்த கனவை பத்து துண்டுகளாக பிரி. உன் அடைந்தா அடுத்தது தானாக வரும். ஸ்டெப் த்ரீ, அந்த கனவுக்கு தினமும் முப்பது நிமிஷம் ஒதுக்கு. அந்த நேரம் பவித்ர நேரம். ஸ்டெப் ஃபோர், பெரிதாக சிந்திக்கும் மனிதர்களை சுற்றி வைத்துக்கொள். ஸ்டெப் ஃபைவ், சின்ன வெற்றிகளை தினம் கொண்டாடு. அது உன்னை பிகர் பாத்துக்கு அழைத்து செல்லும். இதை எப்படி பழக்கமாக மாற்றுவது? தினமும் காலை இரண்டு நிமிடம் நான் பெரியது நினைக்க வந்தவன் என்று மனதுக்குள் சொல்லிக்கொள். உன் மொபைல் வால்பேப்பரில் உன் மிகப்பெரிய கனவை வை. வாரத்துக்கு ஒரு பெரிய இலக்கு, அதை அடைந்தா நோட் பண்ணு. நேர்மறை மனிதர்கள் ஒன்லி. நீ தானே உன்னிடம் கேள், இந்த முடிவு நான் பெரியதாக சிந்திக்கிறேன் என்பதற்கு பொருத்தமா? பெரிதாக சிந்திக்க பயம் வந்தால், அது வருது என்றால் நீ ரைட் பாத்ல இருக்கே அர்த்தம். பெரிதாக சிந்தித்தால்தான் நடக்கும் என்ற நம்பிக்கையை மனதில் பதியவை. இவை இருபத்தி ஓரு நாட்கள் ஃபாலோ பண்ணு. அது ஆட்டோமேட்டிக் ஹேபிட் ஆகிடும். நான் சொன்ன கதை எளிமையானது. சிந்தனையின் அளவு வாழ்க்கையின் அளவை நிர்ணயிக்கிறது. சிறிய சிந்தனை சிறிய வாழ்வு. பெரிய சிந்தனை பெரிய வாய்ப்பு.
அனந்த் பரத் போல எந்த சூழல் இருந்தாலும் பெரியதாக சிந்திக்கும் மனிதன்தான் வெல்லுவான். நன்மைகள் பத்தும். அவை அனைத்தும் உன் வாழ்க்கையை உயர்த்தப் போகின்றன. அதை நடைமுறைப்படுத்தவும் எளிது. எழுது, பிரி, ரொம்ப பெரியவர்களுடன் பழகு, தினமும் ஒரு சிறு படி நட. பழக்கமாக்க. இருபத்தி ஓரு நாட்கள் உன்னை நீ உருவாக்குற பழக்கம் அடுத்த இருபத்தி ஓரு ஆண்டுகள் உன்னோட வாழ்க்கையை உருவாக்கும்.
மகனே, பெரிதாக சிந்திக்கிறவன் எப்போதும் உலகத்தோட பேசுவான். சிறியதாக சிந்திக்கிறவன் அவனே அவனோடையே பேசிக்கிட்டே இருப்பான். நீ எந்த குழுவுல இருக்க போற? இந்த கதையில சொல்லப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையும் உன் மனசுக்கு ஒன்னாவது தீண்டிருந்தா என் அன்பான வேண்டுகோள், இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணு. கீழே கமெண்ட்ல நீ நினைக்கிற பெரிய கனவையை எழுது. அடுத்த கதைகளையும் உன் வாழ்க்கையை உயர்த்தணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. நன்றி மகனே. வாழ்க்கை பெரிதாக இருக்கணும் என்ற ஆசீர்வாதத்துடன்.